Omsritara நேயர்களுக்கு வணக்கம். தீபாவளிக்கு முன்னாடி நாளோ இல்லை தந்தேரஸ்ன்னு ஒரு விழா இருக்குது. இது வந்து சில இடங்கள்ல 5 நாள் தீபாவளி கொண்டாடுவாங்க, சில இடங்கள்ல 3 நாள் தீபாவளி கொண்டாடுவாங்க. இந்த வருஷம் அக்டோபர் 18ஆம் தேதி தந்தேரஸ் வருது. இந்த தந்தேரஸ் என்ன மாதிரியான ஒரு விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வெள்ளியோ தங்கமோ அன்னைக்கு வாங்கி, ஸ்பெஷலி வெள்ளி வாங்கிறதுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெள்ளி காயினோ ரொம்ப பெருசாக வாங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு சின்ன வெள்ளி காயினோ அந்த மாதிரி வாங்கிட்டு வீட்டில் நம்மக்கிட்ட இருக்கிற நகைகள், புக்கு இருக்கும், அந்த கணக்கு எழுதுகிற புக்கு, இல்லை புதுசாக லெட்ஜர் போட்டிருந்தீங்கன்னா ரெஜிஸ்டர், லெட்ஜர் அந்த மாதிரியான புக்கெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து அரிசியை தான் ரொம்ப செல்வ செழிப்புக்கு ஆதாரமாக காமிக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த அரிசி கொஞ்சம் கொஞ்சம் காயின்ஸ், சப்போஸ் உங்ககிட்ட வெள்ளி காயின் இல்லை கோல்டு காயின் இல்லைன்னா ஜென்ரலாக வர 5 ரூபா 10 ரூபா காயினையே மஞ்சள் தண்ணியில் நினச்சிட்டு, கொஞ்சம் பாலில் நினச்சிட்டு, பன்னீரில் நினச்சிட்டு, வெறும் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியானது. நீங்கள் வந்து இது கணக்காக வேணும் அப்படின்னா 9 காயின், 11 காயின் வைக்கலாம், 27 காயின் வைக்கலாம், இல்லை 108 வைக்கலாம். அது உங்களோடைய சௌகரியம்தான். 9 காயின் வச்சாலும் எவ்வளவோ பரவாயில்ல தான், 108 வச்சாலும் பரவாயில்ல தான். அதனால் இவ்வளோதான் வைக்கணும் அவ்வளோதான் வைக்கணும் நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா ஒரு 2 5 ரூபா காயின் இருக்குது, 4 10 ரூபா காயின் இருக்குனாலும் பரவாயில்ல. கணக்கு வந்து காயின் தான். அதை வச்சுக்கிட்டு ஒரு விநாயகர் சிலை, ஒரு மகாலட்சுமி சிலை, அன்னைக்கு ஸ்பெஷலி வீட்டில் மகாவிஷ்ணு ஃபோட்டோ இருந்ததுனாலும் சரி, இல்லை மகாவிஷ்ணுவோட சிலை நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, சில இடங்களில் ஸ்ரீவாரியோட பாதம் வச்சுருப்பாங்க, அந்த பெருமாளோட பாதம் வச்சு இருந்தாலும் சரி, அதையும் வச்சுட்டு நீங்கள் ஒரு தட்டில் வந்து மூலிகைகளும் வைக்கலாம். ஏன்னா நிறைய இடங்களில் தன்வந்திரியை கூட அன்னைக்கு போற்றி பாடுறாங்க. அதனால் மூலிகைகள்னு சொல்லும்போது நம்ம பெருசாக போய் காட்டில் தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய வேப்ப மரம், அந்த நீம் லீஃப்னு சொல்கிறாங்கல்ல அது, கற்றாழை ஒரு துண்டு, பப்பாயா லீஃப், அந்த பப்பாளி பழ மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இலை, இதெல்லாம் வச்சாலே, அரச இலை விநாயகருக்கு உகந்தது, அந்த மாதிரி எல்லாம் ஒரு இலைகளை வச்சுட்டு கொஞ்சம் அரிசி ஒரு கப்பில் அதில் காயின்ஸ் போட்டு வைக்கலாம், இல்லை தனியாக வைக்கலாம். அந்த சில டைமில் அட்சதைங்கிற மாதிரி மஞ்சளை கரைச்சி வைப்பாங்க அரிசியில், அதுவும் பண்ணலாம். அப்படி வச்சுட்டு ஜென்ரலாக நீங்கள் ப்ரேயர் பண்ணுறது, மகாலட்சுமி மந்திரம் சொன்னாலும் சரி, குபேரன் சிலை இல்லை குபேர மந்திரங்கள் யந்திரங்கள் இருந்தாலும் சரி, மகாலட்சுமி எந்திரம் இருந்தாலும் சரி, அன்னைக்கு அந்த எந்திரத்துக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு சந்தனம் இட்டு யூஸ்வலாக சில இடங்களில் மஞ்சள் குங்குமம் எடுப்பாங்க. என்னோட பழக்கம் என்னென்னா, நான் சந்தனம் இட்டு பொட்டு இடுறது பழக்கமாக இருக்கும். ஸோ சந்தனம் குங்குமம் இட்டுக்கலாம். நீங்கள் எந்த இடத்துல பூஜை செய்கிறீங்களோ உங்களால் முடிஞ்ச அந்த இடத்துல பன்னீர் தெளிச்சுட்டு, இல்லை அத்தர் இருந்ததுன்னா அத்தர் தெளிச்சுக்கலாம். அத்தர் தெளிச்சுட்டு, அத்தர்னா எதுக்கு அத்தர் சொல்கிறோம் அப்படின்னா அதில் ஆல்கஹால் கண்டென்ட் இருக்காதுங்கிறதுனால, ஸ்பிரிட் கண்டென்ட் இருக்காதுங்கிறதுனால அதை சொல்கிறோம். இல்லை அதெல்லாம் வாங்க முடியாதுங்க, அது அத்தரில் ரொம்ப காட்டாக இருக்குது, எங்களால் முடியல அப்படின்னா நீங்கள் பன்னீரே தெளிச்சுக்கோங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மஞ்சள் தண்ணியை தெளித்து கூட நீங்கள் பூஜைகளை ஸ்டார்ட் பண்ணலாம். சில பேரோட வழக்கம் என்னென்னா, அந்த படி வைப்பாங்க. அந்த படியில் வந்து ஃபுல்லாக அரிசியும் வைக்கலாம், இல்லைன்னா கல் உப்பு கூட வைக்கலாம். உங்களுடைய வசதி, உங்களுடைய இல்லைங்க எனக்கு ஒரு படி அரிசி நான் பூஜையில் வைக்க முடியாதுன்னா கல் உப்பு கூட வச்சுக்கலாம். அந்த உப்பை டெய்லி சாப்பாட்டுக்கு பயன்படுத்தலாம், யாருக்கும் கொடுக்கக்கூடாது. ஏன் கொடுக்கக்கூடாதுன்னா, நீங்கள் செஞ்ச பூஜை உங்கள் மகளுக்கு, உங்கள் மருமகளுக்கு, உங்கள் மகனுக்கு கொடுக்கலாமே தவிர வெளியாளுக்கு போனால் அவங்களுக்கும் நல்ல பிளெஸ்ஸிங் கிடைக்கும். அதனால் ஒன்றும் இல்லை. அதனால் ஆனாலும் நம்ம ஃபேமிலிக்குள்ளே நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அது நீங்கள் யாருக்கும் ஜென்ரலாக பூஜை செய்த வஸ்துவை யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை வைத்துட்டு, உங்கள் வீட்டில் சங்கு இருந்ததுன்னா சங்கையும் வச்சு அந்த சங்குக்கு ஒரு பொட்டிட்டு, அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்ச மகாலட்சுமி ஸ்தோத்திரம், இல்லை ஸ்ட்ரீமுங்கிறதே மகாலட்சுமிக்கு உகந்த பீஜ மந்திரம். இதையே ஒரு 108 தடவை சொல்லிட்டு, அம்மா இந்த பணம் இருந்தாலும் பணம் வைங்க கொஞ்சம் வச்சுட்டு, ஆனால் அந்த பணத்தை சுத்தி பண்ணணும். அப்போ மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு வச்சா நல்லது. ஏன்னா யாரோட கையெல்லாம் பட்டு வந்திருக்கும் இல்லையா? அதனால் இது நீங்கள் உங்கள் வீட்டில் பட்டு நூல் கிடச்சிதுன்னா, அந்த பட்டு நூலுக்கு ஒரு அதீத தன்மை உண்டு. அந்த பட்டு நூல் கிடச்சுன்னா அந்த நூலையும் வாங்கி வாங்க. நீங்கள் பட்டு புடவை நேசுறவங்க கிட்ட கேட்டால் கொடுப்பாங்க. இல்லை உங்கள் பட்டு புடவையில இந்த முடிச்சு போடுறாங்களே, சுங்கு சொல்லுவாங்க, அந்த அது போடும்போது அந்த நூல் எடுப்பாங்க. அந்த நூல் வச்சுருந்தா கூட ஓகே தான். அது வந்து ஒரிஜினலாக இருக்காது, பட் ஸ்டில் ஏதோ ஒரு வகையில் ஒரு பட்டு மிக்ஸ் ஆகிருக்குல்ல, அதனால் அதுவும் அந்த நூல் கிடைச்சா கூட வைங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் பூஜைகள் ஆரம்பிக்கலாம். பூஜை ஆரம்பிக்கும் போது சுக்கிர ஹோரையிலையோ இல்லை குரு ஹோரையிலையோ நீங்கள் பூஜை ஆரம்பித்தா ரொம்ப செழிப்பு. அப்படி இல்லைன்னா அம்பாள் மேலே பாரத்தை போட்டுட்டு எப்போ கன்வீனியன்ட்டோ அப்போ பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தேங்காய் உங்களுக்கு இருந்ததுன்னா வைங்க. வீட்டில் ஒற்றை கண் தேங்காய் நீங்கள் வச்சுருந்தீங்க, இல்லை லகு நாரியல் வச்சுருக்கீங்க, லகு நாரியல் வந்து குட்டி குட்டி தேங்காயாக இருக்கும், அந்த மாதிரி நாரியல் வச்சுருக்கீங்கன்னாலும் ஓகே. தாமரை மணி இருந்தாலும் அதை வச்சுக்கலாம். சோழி, சங்கு, அதுக்கப்புறம் கோமதி சக்கரம், இந்த மாதிரி பச்சை கற்பூரம், லவங்கம், பிரியாணி இலை, இதெல்லாம் கூட மகாலட்சுமிக்கு உகந்தது. அப்படி சொல்லி வச்சுட்டு குபேரன் மந்திரமும் நீங்கள் சான் பண்ணலாம், அதுவும் பண்ணலாம். இல்லை வெறும் மகாலட்சுமி மட்டும் போதும்னா மகாலட்சுமி மந்திரம் மாத்திரம் சான் பண்ணுங்க. அந்த அன்னைக்கு அந்த பணத்தையோ அந்த நீங்கள் வச்சு கும்பிட்டதையோ எடுக்க வேண்டாம். அஃப்கோர்ஸ் நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நெய்வேத்தியத்தை உட்கொள்ளலாம். பட் அந்த பொருளை அங்கேயே வச்சுருங்க. நெக்ஸ்ட் டே அதை யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு நாள் அப்படியே இருக்கட்டுமே, இல்லை ராத்திரி பொழுது போனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்படியும் பண்ணலாம். அப்படி இல்லைங்க எங்களுக்கு மறுநாள் எடுத்து தான் பழக்கம், இல்லை சில பேர் சொல்லுவாங்க மூணாவது நாள் தான் எடுப்போம் நாங்கள் அப்படின்னு, அதுவும் பண்ணுங்க. தீபாவளி அன்றைக்கி தான் நாங்கள் எடுப்போம் அப்படின்னாலும் ஓகே தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு எது தோது வருதோ, எதுக்கு இந்த கடவுளை வணங்குறதுல ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல்ஸே கிடையாது. உங்கள் மனம் எது நல்லபடியாக சொல்லுதோ அதை வச்சு கும்பிடுங்க. படையலும் பெருசாக ஐயோ இன்னைக்கு வந்து தந்தேரஸ், இன்னைக்கு மகாலட்சுமி கும்பிடணும், குபேரனை கும்பிடணும், பெரிய பெரிய படையலுக்கு போடணும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். கல்கண்டு வைத்தால் கூட சந்தோஷம்தான். இல்லை பாலில் 3 அமுதுன்னு சொல்லுவாங்க, தேன், கல்கண்டு, பால், இந்த மூணையும் வச்சு கூட, இந்த மூணையும் கலக்கி கூட வைக்கலாம். அப்படியே இல்லைன்னா வாழைப்பழத்தை கட் பண்ணி அதில் ஒரு வெல்லத்தை போட்டு தேங்காய் துருவி வைங்க. அப்படியே ஒன்று அதுவும் கிடைக்கலன்னா பொரி அவலுக்கு வச்சா கூட போதும். ஏதோ அவங்களுக்கு வந்து நான் உங்களை இது பண்ணுறேன்னு ஒரு கிளாஸில் அந்த பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி, அந்த பஞ்ச பாத்திரம் வெறும்னு வைக்காமல் அதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் இல்லை பச்சைக்கற்பூரம் சும்மா அப்படி கையில் நசுக்கி போட்டாலும் ஓகே. இந்த ரெண்டுமே பண்ணலாம். ஏதாவது ஒன்று தாங்க இருக்குன்னா அந்த ஒன்று கூட போடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இப்படி பண்ணிவிட்டு நெய்வேத்தியம், மந்திர உச்சரிப்பு எல்லாம் பண்ணிட்ட பிறகு அந்த நெய்வேத்தியத்தை உங்கள் குடும்பத்தாருக்கும் நீங்களும் உட்கொள்ளலாம். அன்றைக்கி மகாலட்சுமியோட சிறப்பு அம்சம் நம்ம குடும்பத்துக்கு நல்ல செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய நாள். அதனால் யார்கிட்டையும் கோவப்படாமல் நம்ம குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கக்கூடியதான விழாக்கள் எல்லாம் வருது இல்லை, அந்த மாதிரி பண்டிகைகள் எல்லாம் வருது. பண்டிகை கொண்டாடுறோம் குடும்பத்தோடு ஒன்றிணைஞ்சு இருக்கிறதுக்கு. இது தந்தேரஸ்க்கான ப்ரொசீஜர். நம்மளால் முடிஞ்சவளுக்கு செய்யுங்க. அப்படி இது இந்த ஐயோ எனக்கு இவங்க சொல்லிட்டாங்க கற்றாழை எடுக்கணும்னு சொன்னாங்க, பப்பாளி இலை வைக்கணும், கிடைச்சதை வைங்க, கிடைக்கலன்னா பரவாயில்ல, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு மனதார பூஜை பண்ணாலே ஏற்றுக்கொள்வார்கள்.